கைத்தட்டி உற்சாகம். உண்மையிலே சுகம் சுகம் விட்டாங்க. கைத்தட்டி உற்சாகம்.
உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு கபடி போட்டி சார். வாங்க சார். நம்பர் பனிரெண்டு வேலவன், தமிழ்நாடு ஜூனியர் விளையாடக்கூடிய ஒரு வீரர். யுவா சீரியஸ் மற்றும் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு அணியில் சிறந்த ஒரு ஆட்ட நாயகன். யுவா சீரியஸ் தமிழ்நாடு ஜூனியர் அணிக்கு விளையாடக்கூடிய வீரர் நம்பர் வேலவனருக்கு எங்களது கிராமத்து சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸ்கோர் போடுவீங்களா? போடணா முத்து. ஏய் லவுட்ரு அவ்வளோ தூரத்தில் வைக்காதடா. லவுட்ரு எப்படியா இருந்தாலும் ஸ்லிப் ஆயிரும் உனக்கு. என் பேக்கில் எடுத்து வைக்கும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிடைக்கும். அதுக்கு மேலே அதில் கிடைக்காது அவ்வளோ தூரம்.
ஸ்கோர் போர்டு எடுத்துடா. நீ இங்கே வா, ஸ்கோர் எடுத்து எடுத்து போ. ஸ்கோர் எடுத்து
இதற்கு அடுத்தபடியாக அம்பாள் எஸ் எஸ் மெமோரியல் சார்பாக அரவம்பட்டி அதை எடுத்து விளையாடக்கூடிய இருப்பு சார். தங்களை தயார்படுத்திக்கோங்க சார்.
ஷார்ட்லாம் இருக்கு, ரெக்கார்டிங் போட்டுக்கோ. ஸ்கோர் போர்டு வெளில எடுத்து உனக்கு
சார் அடுத்த ரவுண்டு எப்படி வேணாலும் ஆட்ட முடியும் சார், கிடைச்சாலும் ஆகும். அதுக்கு அடுத்த சுற்றாக இஎம்எஸ் பஞ்சப்பூர் பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர் அண்ணன் ஃபயர் பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர் சார். பஞ்சப்பூரும் மேலமாத்தூரும் மாத்திக்கங்க சார். அடுத்த ரவுண்டு கிராச் சார். நீங்க ரெடியா இருங்க சார். இதுக்கு அடுத்து அடுத்து நீங்க இறங்குற மாதிரி பண்ணிக்கோங்க சார்.
சொக்கம்பட்டி ஒன்று கூட.
ஏய் ஏய் போடுறா பாயிண்டா. அந்த எங்கிட்டா பிடிச்சா அப்ப நீ இதே முடி ஓட்டணும்னு வேற சொல்ற. என்னடா பார்க்கல? இதுல சத்தம் நைட்டும் போகலாமா வேற பார்த்தோமே.
இந்த வயலில் ஏதாச்சும் ஒன்று கட்டானாலும் எங்களுக்கு ஃபுல்லாக லைவ் கட் ஆகி போயிடுது. அதுக்காக
போடுறா. எங்கிட்டா போடுற? போனது எங்கிட்டா? எங்கிட்டா போனது? ஏய் நீ வாயா. நீ எல்லாம் பார்த்து முடிச்சு.
Hello. Hello.
தேர்ட் ரைட்ண்ணே.
ஓகே ஓகே, அதை பார்த்து கரெக்டாக போட்டுக்கங்க. சிந்தனையை சிதற விடாதீங்க. என்ன நோக்கமோ அதுல நோக்கத்துல போங்க. பின்னாடி வந்து அதுக்கு பின்னாடி திரும்பாதீங்க. அது என்னமோ அதை பாருங்க.
தேர்ட் ரைடு சொல்லு. ஆ.
சார் டிஸ்பிளே ஸ்கோர் மாத்துங்க சார். இரு அணியினரும் சம புள்ளி மூன்று மூன்று. கோல்டன் பிரதர்ஸ் மூன்று, சொக்கம்பட்டி மூன்று. கோல்டன் பிரதர்ஸ் மூன்று, சொக்கம்பட்டி நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் சொக்கம்பட்டி. இருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. இரு அணியினரும் சம புள்ளி நான்கு நான்கு. முன்னாள் கபடி வீரர் சித்தப்பா மூர்த்தி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
சொக்கம்பட்டி ஆறு, கோல்டன் பிரதர்ஸ் sengurichi எட்டு. Favour of Golden Brothers.
கோல்டன் பிரதர்ஸ் எட்டு வெற்றி புள்ளிகளையும் சொக்கம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளையும் இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் கோல்டன் பிரதர்ஸ். இதற்கு அடுத்தபடியாக மூத்த முன்னோர்கள் நினைவாக அம்பாள் எஸ் எஸ் கபடி குழு
Third raid.
அதை எதிர்த்து விளையாடக்கூடிய வெண்ணிலா இலுப்பூர். சார் தங்களை தயார்படுத்திங்களா சார்? சார் அடுத்த ரவுண்டு கிராச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த ரவுண்டு நீங்க ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி இஎம்எஸ் பஞ்சப்பூர், அண்ணன் ஃபயர் பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர்.
ஸ்கோரை மாற்றி லைவ்ல.
மாத்திரா ஸ்கோர் ஸ்கோர் சொல்லு ப்ரோ.
சொக்கம்பட்டி ஏழு, கோல்டன் பிரதர்ஸ் எட்டு.
இரு அணியினரும் ஒரு மிகச்சிறந்த ஒரு அணி, ஒரு சிறப்புமிக்க ஒரு போட்டி. சொக்கம்பட்டி பத்து வெற்றி புள்ளிகளையும் கோல்டன் பிரதர்ஸ் எட்டு வெற்றி புள்ளிகளையும். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. சார் வாங்க சார், அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு மூத்த முன்னோர்கள் நினைவாக அம்பாள் எஸ் எஸ் கபடி குழு சார்பாக அரவம்பட்டி அதை
சொக்கம்பட்டி ஒன்பது, கோல்டன் பிரதர்ஸ் எட்டு. ஒரு புள்ளி நிலையில் Sokkampatti.
Okay okay sir, point பத் ஏய் இங்க பாயிண்ட் கரெக்டா நோட்ல கரெக்டா போடுங்க சார். கொஞ்சம் டிஸ்பிளே கொஞ்சம் பார்த்துக்க sir. Live Tamil Nadu channel. Okay okay sir, okay sir.
இப்போ சூப்பர் டேக்கிள் தானே சார் கொடுத்தீங்க?
சூப்பர் டேக்கிள் போய்ட்டா நான் போடணும். அப்போ எட்டு வந்து தானே என்ன முத்து எத்தனை எனக்கு
இப்படி உட்காந்துட்டு போய் கொஞ்ச நேரம்
பெண்டாகி போகுதா?
சேர் எடுத்து மேலே உட்காந்து சேர் எடுத்து மேலே போடு.
சொக்கம்பட்டிக்கு two raid and third raid.
Do or die, third raid, செய் அல்லது செத்து மடி என்ற கணக்கில்
வாழ்வா சாவா.
சரியா? நான் சாப்பிட்றேன்.
வீழ்வது யாரு, வெல்ல போவது யாரு?
மாற்று, இது மாற்று.
ஃபர்ஸ்ட் ஆஃப் சைட் சேஞ்ச் பா. இரு அணியினரும் சம புள்ளி ஒன்பது ஒன்பது.
மாத்திட்டியா? மாத்திட்டியா?
உண்மையிலே மிக ஒரு கடுமையான போட்டி. இதுக்கு முன்னாடி ஒரு போட்டி கடுமையான போட்டி, இப்ப நடக்கிற போட்டி கடுமையான போட்டி.
சரியா, நான் மாற்றிக்கிறேன். வா வா, போட்டு வா, சாப்பிடலாம்.
ஒரு வழியா இறங்கினா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன்டா.
அப்பா ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் போட்டுட்டு அவங்க அப்பா.
மேலே ஏறிட்டாங்க.
கீழே கீழே தான் செகண்ட் மில்லியன் வராம கீழே கீழே இங்க வாசா அங்க வரட்டிரு.
Super raid, கை தட்டி உற்சாகப்படுங்க. Super raid. Three plus two five point. சிறந்த வீரர்ப்பா, நோட் பண்ணுங்க. தங்க மோதிரம் யாருக்கு? சிறந்த ரைடர் யாரு? சிறந்த ரைடரோ அவருக்கு தங்க மோதிரம். இதை இதை வந்து உறுதி செய்வது பார்வையாளர்கள். யார் அந்த சிறந்த ரைடர்? யார் அந்த தங்கத்தை வெல்ல போற தங்கம் யார்? கோல்டன் பிரதர்ஸ் பதினான்கு, சொக்கம்பட்டி ஒன்பது. Favour of golden brothers. Sir பதினான்கு ஒன்பது சார். சொக்கம்பட்டி ஒன்பது, கோல்டன் பிரதர்ஸ் பதினான்கு.
அண்ணாத்தா வந்துட்டீங்களா? உங்களுக்கு அதான் வெயிட்டிங்கு இருக்கட்டும். ஏ ஜக்கு இங்கே இருக்கிறோம். முத்து லேப்டாப் பேக் எடுத்து கீழே வச்சிடறா. பெட்டர் பேக்கில் எடுத்துரு.
சார் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். நோ சிக்னல் வருது, அது எது ஆட்டுறீங்க? கொஞ்சம் தள்ளி வாங்க. ஆ மகேஷ் அண்ணா கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒயர் தெரியல பாருங்க, நோ சிக்னல்னு வருது.
ஏ எல்லா பேக்கும் எடுத்து வச்சா முத்து, நீ எல்லா பேக்கும் எடுத்து இந்த பேக்கை கீழே வைக்க சொல்கிறேன். இது சரிட்டு வராது என்னன்னு பார்த்து
கொஞ்சம் தள்ளி நின்னா, கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணே. அந்த ஒயர் அதை ஆட்டு. Okay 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 வந்துருச்சு, இப்போ வந்துருச்சு.
போட்டு மிதிச்சு எங்கிட்ட வரோம். அண்ணா கோச்சிக்காம எல்லாரும்
Okay sir, okay sir.
அது நின்றுச்சுன்னா இங்கே எல்லாத்தையும் சேர்த்து நிப்பாட்டுற மாதிரி நிற்கும். சிஸ்டம் பேக்கர்ரா எடுத்து டிவி பாக்ஸ் கீழே போட்டுருவோம்.
அண்ணா வணக்கம் போல தான் பச்சை கோடு தான் மெயின். கீழே டவரு இங்கே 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 ஒரு நாலு பச்சை லைன் போதில் டவர் மரம் அது. ஆ அது ஸ்லோவான சொல்லணும். ஸ்கோர் போர்டு மட்டும் அதை கரெக்டாக போட்டுருவோம். வருங்காலத்தில் நாலு காந்தில் விளையாண்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரைட்டு. ஆமாம், வச்சு அந்த கட்சியை இன்னும் மிதிச்சு நோ சிக்னல் கொண்டு வந்துட்டு வர்றாங்க. என்னதான் அனுப்புறது சொல்லி தான் கொண்டு வாமா.
சார் இதற்கு அடுத்தபடியாக
அதுக்கு வந்து அவங்க அந்த போஸ்ட் கொஞ்சம் முன்னாடி போட்டிருந்தாலும் நல்லா இருந்திருக்குங்கிட்டு அவங்க கொண்டு இழுத்து எட்டி வச்சுட்டாங்கண்ணே. ஏன் அவங்களுக்கு நிற்கல தெரியல எங்க நிற்கல.
சார் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், ஆட்ட முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
நீ என்ன கபடி டீச்சர் போட்டு அடையாளம் தெரிய மாட்டேங்கிறீங்க. ரைட்டு.
சார் இதற்கு அடுத்தபடியாக சார், இரு அணியும் ஒரு தலை சிறந்த அணி. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. அது ஒன்று சார், வாங்க, பார்த்து கேன்சல் பண்ணி விளையாடுங்க சார். இரு அணியிலும் ஒரு தலை சிறந்த அணி. ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக அம்பாள் எஸ் எஸ் மெமரி குழு சார்பாக அரவம்பட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய இலுப்பூர். சார் உள்ள வாங்க சார், மேட்ச் முடிய போகுது.
என்ன இழுப்பு திரும்ப வருது? நானுங்க அப்படியே பிரைஸ் ஆடிட்டு போவாங்க. ஒரு பிரைஸ் அடிச்சிருக்கேன் வந்ததுக்கு. அடுத்து ஃப்ரீ கோட்டு. எத்தனை ரவுண்டு தான் இருக்கு? எத்தனை ரவுண்டு தான் இருக்கு சேண்டல் முடிய? இது இல்லாம மணி எத்தனை? நாலு.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். கோல்டன் பிரதர்ஸ் இருபது, சொக்கம்பட்டி பதிமூணு. சார் வாங்க சார். அம்பாள் எஸ் எஸ் அரவம்பட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய இலுப்பூர்.
கோல்டன் பிரதர்ஸ் இருபது, சொக்கம்பட்டி பதிமூன்று.
நியாயமா நீங்களே சொல்லுங்க.
அண்ணே வாங்கண்ணே, ஆட்டம் முடியும் தருவாய் உள்ளதால் அரவம்பட்டி அதனை எழுத்து விளையாடும் இலுப்பூர். அண்ணா ரெடியா இருந்தா
அண்ணா கோச்சிக்காம எல்லாம் வந்து அங்கிட்டு போயிருங்க. அந்த கேபிள் குதிச்சிங்கன்னா டிவி கூடாது, அப்புறம் எங்களை பிடிச்சி கேட்க ஆரம்பிச்சுவாங்க.
சொக்கம்பட்டி பதிமூன்று, கோல்டன் பிரதர்ஸ் இருபது. Favour of golden brothers.
திரும்ப ஸ்கோர் போர்டு ஒன்று கண்டிட்டு அவங்க தான் பதில் சொல்லணும். நான்லாம் சொல்ல மாட்டேன். அவ்வளோதான். அப்புறம் என்ன சொல்றீங்க? சொல்லதான் முடியுமா?
கோல்டன் பிரதர்ஸுக்கு டூ ஆறு தேர்ட் ரைட். செய் அல்லது சேத்துமடி. ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
சார் வாங்க சார். அம்பாள் எஸ் எஸ் அரவம்பட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய இலுப்பூர்.
அண்ணே, கொஞ்சம் லைவ் கிட்ட மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணே, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
இப்ப லைன் நம்பர் ஸ்ப்ரே விடுங்க.
என்ன இருக்குடே? ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். நான் அடுத்த டீம் கொஞ்சம் ரெடியா இருக்கணே, கொஞ்சம் குயிக்கா வெளில வந்தானே வந்துருங்கண்ணே.
அண்ணே வாங்கண்ணே, ஆட்டம் முடிஞ்சுச்சு. எஸ் ஆர் அம்பா அம்பா எஸ்
ஆட்டம் முடிஞ்சு.
இந்த கபடி போட்டிற்கு சிறப்பாக விளையாடி தோல்வி தழுவிய சொக்கம்பட்டி அணியினருக்கு விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டோம்.
எஸ் அரவம்பட்டி அதை எதிர்த்து விளையாடும் இலுப்பூர்.
சார் நம்பர் ஏழு சொக்கம்பட்டி அண்ணா, நம்பர் ஏழு வாங்கண்ணே.
அண்ணே, நம்பர் ஏழு கொஞ்சம் வாங்கண்ணே.
திருச்சி மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு தடுப்பாட்டக்காரர், அவருக்கு விழாக்குழு சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு தடுப்பாட்டக்காரர் சொக்கம்பட்டி.